Hi friends, welcome back to our channel. Friends, நம்ம சேனலில் இப்போ நம்ம பார்க்க போகிறது வரகு சேமியா வந்து எப்படி செய்யலாம்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வரகு சேமியாவுக்கு வந்து நான் ஒரு பாத்திரத்தில் சேமியா வந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு அதிலே உப்பு வந்து தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அந்த சேமியாவை வந்து உள்ளே போட்டுட்டு ஒரு நிமிஷம்தான் வந்து அதில் வந்து ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு உடனே அதை எடுத்து நல்லா புழிஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப நேரம் வந்து ஊறிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து சேமியா வந்து ரொம்ப குழஞ்ச மாதிரி ஆயிரும். நம்மளுக்கு உதிரியாக இருக்கணும்னா அந்த 1 மினிட் மட்டும் நம்ம வந்து ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சுட்டு எடுத்து அதை வந்து ஒரு இட்லி பாத்திரத்தில் வேக வச்சுக்கோங்க. அது வந்து 5 மினிட்ஸ் வந்து வேக வச்சா போதும். அதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா வைக்க வேண்டாம், இல்லாட்டி வந்து ரொம்ப இதாக குழஞ்சி போயிடும். அதனால் வந்து 5 மினிட்ஸ் மட்டும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நமக்கு சேமியா வந்து வெந்துருச்சு. அதை உடனே வந்து இட்லி பாத்திரத்துலேருந்து வெளியில் எடுத்துருங்க. அந்த ஆவியிலே இருந்துச்சுனாலும் நல்லா வந்து வெந்துடும். அதனால் போதும் ஓரளவு. இதுக்கு வந்து நம்ம வந்து தால்சம் பண்ணிடலாம். பெரிய வெங்காயம் வந்து சின்னதாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். தக்காளி எடுத்துருக்கிறேன். வத்தல் வந்து காரத்துக்கு எடுத்துருக்கிறேன். கருவேப்பிலை இவ்வளவும் போட்டு நம்ம வந்து தால்சம் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து கடாயில் வந்து எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை போட்டு 2 மினிட்ஸ் நல்லா வதக்குங்க. வெங்காயம் வதங்கினதும் நம்ம வந்து வெங்காயத்துக்கூடயே நம்ம வந்து வத்தல் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வதங்கினதும் நம்ம தக்காளியும் போட்டு நம்ம இதோட ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கினதும் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கிறோம்ல, அந்த வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற அந்த சேமியாவை இது கூட போட்டு அது வந்து கொஞ்சம் உதிரியாக நம்ம வந்து எடுத்து விட்டுட்டு நம்ம வந்து பாத்திரத்தில் போட்டு நம்ம கிண்டிடலாம்.
எந்த விதமான கட்டியும் இல்லாமல் நல்லா வந்து உதிரியாக அதை வந்து நம்ம வந்து கிண்டி விட்டுடலாம். கிண்டி விட்டு ஒரு 1 மினிட் வந்து நம்ம வந்து ஸ்டவ்வில் இருந்துச்சுன்னா நமக்கு வந்து வரகு சேமியா வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நமக்கு ஹெல்த்தியான வரகு சேமியா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வந்து இன்னொரு புது ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Bye friends.